Modi ஓட்டு இயந்திரத்துல வெற்றி பெற்றுட்டா குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவோம், நாங்க வந்து பாசிஸ்டா செயல்படுவோம், இந்த நாடை இந்து நாடா மாத்துவோம் நீங்க கருதினால் இன்றைக்கு எச்சரிக்கையாவே சொல்றேன், நடக்க வாய்ப்பில்லை. அத்தைக்கு மீச முளைக்க போறது இல்ல, மோடி வெற்றி பெற போறது இல்ல. தப்பி தவிர நீ ஃப்ராடு பண்ணி வரணும்னு நினைச்சா எங்கள் தொப்புள் கொடி உறவு இஸ்லாமிய சகோதரர்களை அந்நியப்படுத்த விட மாட்டோம். ஒரு இஸ்லாமியர் கூட இந்த மண்ணிலிருந்து நாடு கடத்தப்பட முடியாது. வேண்டுமானால் ஒன்றிய அரசே திரும்ப பெற்றுக்கொள், தமிழகம் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்றத திராவிட மாடல் அரசு தெளிவா தீர்மானம் போட்டிருக்கு. இதை போன்று பல்வேறு மாநிலங்களில் பாஜக அல்லாத மாநிலம் தீர்மானத்தை போட்டிருக்கோம். ஆனா தோல்வி பயத்துல நீ கொண்டு வர்றீங்க. நாடு பதட்டம் அல்ல, பாஜக பதட்டமா இருக்கு, பலகீனமா இருக்குன்னு தான் உதாரணம். அந்த தீர்ப்புக்கு பின்னாடி பதட்டம் அடைஞ்சு பரபரப்பு அடைஞ்சு தோல்வி பயத்தால் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வர்றீங்க. ராமருக்கு கோயில் கட்டி பார்த்தீங்க, அதை மாத்துறதுக்காக இந்துக்கு மக்கள் எல்லாம் குடி குடியுரிமை திருத்த சட்டத்தால் இந்துக்களுக்கு என்ன லாபம், நீ கொண்டு வந்திருக்கிற சட்டத்தால் என்ன பயன் யோசிப்பாங்க மக்கள். நாங்க அண்ணன் தம்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும். நீ எங்களை பிரிச்சால பாக்குற. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்லாம் யாரு? அரேபியால இருந்து வந்தவனா? கிறிஸ்தவனா யாரு? பூரா வந்து ஐரோப்பால இருந்து வந்தவனா? என் சொந்தக்காரன் எங்க பெரியப்பா ஒருத்தர் இருக்கிறார் மாயாண்டி, அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டார், ஆல்பர்ட் மாயாண்டி ஆயிட்டார். இன்னொரு உறவினர் இருக்காரு, இப்பதான் போன மாதம் போய் பாண்டி அவர் பேரு, அவர் அக்பர் பாண்டியன் இஸ்லாமிய பெண்ணு திருமணம் முடிச்சுக்கிட்டாரு. இப்படிதான் இருக்கான் இஸ்லாமிய ஆனவன், கிறிஸ்தவன் ஆனவன். நம்முடைய எஸ்டிபிஐ நண்பர்கள் கூட எனக்கு வேண்டிய நண்பர் தான் முபாரக்லாம். அவங்களாம் என்ன அடிப்படையில போய் நீங்க எடப்பாடிய ஆதரிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டா இந்த சட்டம் உருவாவதற்கு அடிப்படை காரணமே இந்த ரெண்டு எட்டப்பன் தான், ஓபிஎஸ் இபிஎஸ்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர், பொதுச் செயலாளர், வழக்கறிஞர் திரு pasumpon pandian அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முக்கியமா இன்னைக்கு நேற்றைக்கு பார்த்திருப்பீங்க, அந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயமாக உச்சநீதிமன்றம் பெரிய தடாலடியான அறிவிப்பை அறிவிப்பு வெளிவந்தது என்பது ஒரு பெரிய பேசும் பொருளா மாறியது. ஆனா அதுக்கிடையே இன்னைக்கு பாத்தீங்கன்னா தடாலடியாக ஒன்றிய அரசு இன்றைக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். C A A உங்களுக்கு தெரியும், நீங்கெல்லாம் பெரிய அளவுக்கு பங்கெடுத்த மிகப்பெரிய ஒரு போராட்டம், இந்தியாவை உலுக்கிய போராட்டம். இன்று தடாலடியாக ஒரே நாள் இரவில் இந்தியா முழுக்க அமுலுக்கு வருது என்று அறிவித்திருக்கிறார்கள். முதல்ல இந்த செய் இந்த தகவலை ஒன்றிய அரசு நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க?
நீங்க கேள்வியிலே கேட்டது மாதிரி நேற்றைக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கிய அந்த உத்தரவை நாடு மிகப்பெரிய ஒரு உழுக்கு உலுக்கியிருக்கு. கடுமையான ஆணையை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது மக்கள் மத்தியில், வாக்காளர்கள் மத்தியில் பிஜேபியுடைய திருட்டுத்தனத்தை, மோடியின் முள்ளமாரித்தனத்தை, அவரா மிஸ்டர் கிளீன் சொல்றாருல, நீ கிளீன் இல்ல அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கான ஒரு முகாந்திரமான அந்த தீர்ப்பை மக்கள் மத்தியில் பெரும் பேசும் பொருளாக அமைந்த நிலையில் மடைமாற்றுவாங்கல்ல, அது மாதிரி மக்களை மடைமாற்ற நினைப்பதற்காக இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை உடனடியாக அமுல்படுத்தியிருக்கிறார்கள். இது ஏற்கனவே அவருடைய திட்டங்களில் ஒன்றுதான். பாஜக, இந்துத்துவா, ஆர் எஸ் எஸ் உடைய திட்டங்களில் ஒன்றுதான். அதை நடைமுறைப்படுத்துவதில் காலதாமதம் செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கிய சரியான அடி, சம்மட்டி அடி, மோடி தலையிலேயே கொடுத்திருக்கு உச்ச நீதிமன்றம் இந்த அடி. அது மட்டுமல்ல, சமூக வலைதளங்களில் இரண்டு ஒரு நாட்களாக எவ்வளவு கேலி பொருளாக, பேசும் பொருளாக மக்கள் பேசினார்கள் என்றால், விஞ்ஞான உலகத்தின் உச்சியில் இருக்கிறோம், நாலு நாள்ல செவ்வாய் கிரகத்துக்கு போறோம், ஆனா எஸ்பிஐ வங்கியிலிருந்து யார் யாரு தேர்தல் பத்திரத்தை வாங்கினாங்கன்ற லிஸ்ட கொடுக்க முடியலையா அப்படின்னு சாதாரண சாமானிய மக்கள் எல்லாம் கேலியாக பேசக்கூடிய இந்த நிலையில நேற்று உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை மக்கள் மத்தியில் மாற்றுவதற்காக குடியுரிமை திருத்த சட்டத்தை இன்றைக்கு அவர்கள் அமல்படுத்திய நோக்கம் இந்த இதை மாற்றணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் இன்றைக்கு நான் தெளிவாக இந்த பேட்டியின் வாயிலாக சொல்ல விரும்புவது, நேற்றைக்கே பாஜக மாபெரும் தோல்வியை சந்திக்கும் அப்படின்றது உச்ச நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பின் மூலம் ஒரு தெளிவான நம்பிக்கை எங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுகிறது. இன்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தியதன் காரணமாக நிச்சயமாக சொல்லுகின்றேன், உறுதியாக சொல்லுகின்றேன், பாஜக மிகப்பெரிய தோல்வியை, வரலாறு காணாத தோல்வியை சந்திப்பதற்கு அடித்தளம் அமைப்பதுதான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துடைய அமுலாக நான் கருதுகிறேன்.
சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு இந்தியா முழுக்க இன்னைக்கு அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு பேசப்பட பொருள் இல்லாமல் C A A திட்டம் பேசப்பட பொருள் ஆகிவிட்டது. ஒருவேளை நடைமுறைக்கு வந்தால் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஆஹ் பங்களாதேஷ் இதுல இருந்து வரக்கூடியவர்களுக்கு மட்டும் குடியுரிமைங்கிற ஒரு இது இருக்கு. ஆனா அதே சமயத்துல இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு இல்லையாங்கிற கேள்வி உங்களை போன்ற தொடர்ந்து வைக்கிறீங்க. அவங்களுக்கு வழி வாய்ப்பு இருக்கா? இந்த இவங்களோட நோக்கம் என்ன?
நோக்கம் வந்து பாசிஸ்டுடைய நோக்கம். நீங்க ஹிட்லர் முசோலினி எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, எடுத்த உடனே அவங்க வந்து எல்லாத்தையும் அழிக்க போறேன்னு சொல்ல மாட்டாங்க. முதல் வந்து நான் கம்யூனிஸ்டை தான் அழிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்லுவான்னா, நம்ம கிட்ட வரல இல்ல கம்யூனிஸ்டை தானே அழிக்க போறான் அப்படின்னு விட்டுருவான். கம்யூனிஸ்டை அழிச்சு முடிச்சிருவான். அடுத்து நாங்க வந்து இஸ்லாமியர்களை அழிக்க போறோம் அப்படின்னு அடுத்து வருவான். இப்படிதான் ஒவ்வொரு இடமா வந்துட்டு இருப்பான். அதான் வந்து பாசிஸ்டுடைய ஒரு சர்வதிகார முறையுடைய ஒரு நோக்கம், கொள்கை. அந்த அடிப்படையில தான் இப்பொழுது இந்த மூன்று நாடுகள், பாகிஸ்தான் இதுக்கு உட்பட இந்த மூன்று நாடுகளுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல இஸ்லாமியர்களை தவிர மற்ற மதத்துக்காரங்க உள்ள வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேலவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த திருத்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம், அதே நேரம் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இலங்கை தமிழர்களையும் இஸ்லாமியர்கள் என்றதையும் நீங்கள் சேர்க்க வேண்டும் அப்படின்னு கொண்டு வந்தார். இந்த திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் நடுநிலையாளர்களை பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த திருத்தத்தால் மோடிக்கும் பாஜகவுக்கும் என்ன தீமை? கிறிஸ்தவர் வரலாம், இந்துக்கள் வரலாம், பௌத்தர் வரலாம், இஸ்லாமியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கு மட்டும் ஏன் வந்து விதிவிலக்கு? இந்த இடத்துலதான் நம்ம சில பேர் தமிழ்நாட்டுல பாஜக மிகப்பெரிய நாட்டுக்கு நன்மை செஞ்சிருச்சு, நீங்க இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வர்றதுக்கு அடிப்படை காரணமே வரலாற்றில் கருப்பு அத்தியாயம் என்று சொன்னால் இந்த திராவிட பூமியிலே ஓபிஎஸ் இபிஎஸ் தான். அவர்கள்தான் கருப்பு அத்தியாயம் துரோகிகள். இரண்டே இரண்டு வாக்குகள் வித்தியாசத்துல தான் அந்த குடியுரிமை திருத்த சட்டம் வெற்றி பெற்றது. அன்றைக்கு இன்றைக்கு நான் சில நண்பர்கள், நம்முடைய எஸ்டிபிஐ நண்பர்கள் கூட எனக்கு வேண்டிய நண்பர் தான் முபாரக்லாம், அவங்களாம் என்ன அடிப்படையில போய் நீங்க எடப்பாடிய ஆதரிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டா இந்த சட்டம் உருவாவதற்கு அடிப்படை காரணமே இந்த ரெண்டு எட்டப்பனுங்க தான், ஓபிஎஸ் இபிஎஸ். அவர்களால இந்த சட்டம் இன்னைக்கு அமலாயிருக்கு, இல்லாட்டி சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. நீங்க போய் இன்றைக்கு பிஜேபி கூட்டணியிலிருந்து ஓபி இபிஎஸ் விலகிட்டாரு, நாங்க போய் ஆதரிக்கிறோம் சில இஸ்லாமிய போறீங்களே, யோசிச்சு பாக்குறீங்களா? குடியுரிமை திருத்த சட்டம் இன்னைக்கு அமுல்படுத்தப்பட்டிருக்கிற இபிஎஸ் உடைய நிலை என்ன? அதிமுக நிலை என்ன? வீதி இறங்கி போராட தயாரா?
வீதியில் இறங்கி போராடிய மக்களை காவல்துறையை வைத்து சென்னை ராயபுரத்தில் தடியடி நடத்தி அந்த போராட்டத்தை கலைத்தவர் எடப்பாடி பழனிசாமி. நீங்க அந்த அடிப்படையில் நீங்க பார்க்கும்போது இது ஒன்று எங்களை போன்றவர்களுக்கு புதிதாக நாங்கள் ஆத்திரம் கொள்ளவோ அவசரம் கொள்ளவோ முடியாது. ஏன்னு கேட்டா இந்த சட்டத்தை எதிர்த்து கடுமையாக நாங்கள் போராடி இருக்கிறோம். இஸ்லாமியர்களுக்காக மட்டும் நாங்கள் போராடல இந்த சட்டத்துல. இந்த சட்டத்தின் மூலமாக ஒரு சர்வதிகார தன்மையை, மதச்சார்பற்ற நாட்டினுடைய இந்த அம்சத்தை போக்குவதற்காக, நீக்குவதற்காக மோடியும் பாஜகவும் செய்யக்கூடிய சதி. ஆகவே இந்த சட்டம் தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய போன்றவுடைய கருத்து. இன்றைக்கு இந்த ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை ஒவ்வொன்றாக பாஜக நிறைவேற்றி வருகிறது. முன்னூத்தி எழுபது காஷ்மீர், அடுத்து சரியத் சட்டம், அடுத்து வந்து முத்தாலாக் சட்டம், அடுத்து வந்து பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோவில் கட்டினது, இப்ப வரிசையா வந்துட்டாங்க குடியுரிமை திருத்த சட்டம். இது எங்க கொண்டு போய் நிறுத்தம்? இந்திய ஜனநாயகத்துல எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் சுதந்திர இந்தியால ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இன்றைக்கு மிகப்பெரிய பிற்போக்குத்தனமாக, ஒரு வலதுசாரித்தனமாக இன்றைக்கு பாஜக செயல்படுவது உலக நாட்டுக்கு வெளிச்சமாக இருக்கிறது. இன்றைக்கு வேற்றுமையில்தான் இந்தியா ஒற்றுமை. பல்வேறு மொழி, பல்வேறு தேசிய இனங்கள் கொண்ட ஒரு கூட்டாட்சி தத்துவமான இந்த நாடுதான். இதை நீங்க மறுத்து இங்கே இஸ்லாமியர்களுக்கா, இஸ்லாமியர் யாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்லாம் யாரு? அரேபியால இருந்து வந்தவனா? கிறிஸ்தவனா யாரு? பூரா வந்து ஐரோப்பால இருந்து வந்தவனா? என் சொந்தக்காரன் எங்க பெரியப்பா ஒருத்தர் இருக்கிறார் மாயாண்டி, அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டார், ஆல்பர்ட் மாயாண்டி ஆயிட்டார். இன்னொரு உறவினர் இருக்காரு, இப்பதான் போன மாதம் போய் பாண்டி அவர் பேரு, அவர் அக்பர் பாண்டின்னு இஸ்லாமிய பொண்ணு திருமணம் முடிச்சுக்கிட்டாரு. இப்படிதான் இருக்கான் இஸ்லாமிய ஆனவன், கிறிஸ்தவன் ஆனவன். ஏன் ஆனான்? உன்னுடைய மனு தர்ம சட்டம், உன்னுடைய மனு தர்ம சட்டத்தில் அவனை உபச்சாரிமான் என்று சொல்கிறாய், சூத்திரன் என்று சொல்லுகிறாய், அவனை வீதியில் நடக்கக்கூடாது என்று சொல்லுகிறாய், அவனை கோயிலுக்குள் வரக்கூடாது என்று சொல்லுகிறாய், அவனை படிக்கக்கூடாது என்று சொல்லுகிறாய். இதுதான் நீ சொல்லுகின்ற மனு தர்ம சட்டம். அந்த மனு தர்ம சட்டத்தின் கீழ் உனக்கு கீழ் நான் இழிவாக இருக்க விரும்பவில்லை. எங்கள் வீட்டு பெண்கள் ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சொன்ன உன் மனு தர்மத்துல. அதை எதிர்த்துதான் நாடார்கள் ஏன் கிறிஸ்தவர் ஆனார்கள்? அந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும். ஏன் ஆனாங்க? நாடார் வீட்டு பெண்கள் ஜாக்கெட் போடக்கூடாது. நான் பகிரங்கமாக சொல்ல வேண்டும் என்றால் முளை வரி அதுக்கு பேரே போட்டான், போடலையா? சில பேர் போய் ஆதரிக்கிறீங்களே நாடார்கள், நாங்க பிஜேபி ஆதரிக்கிறோம். உங்களுக்கு கல்வியை கொடுத்தது யார்? உங்களை தன்மான மனிதனாக்கியது யார்? உங்களுக்கு அனைத்து வாய்ப்புகளையும் கொடுத்தது யார்? திராவிடம், சுயமரியாதை. ஆனால் மீண்டும் பிற்போக்குத்தனமாக இந்த பிஜேபி நீங்கள் ஆதரிக்கும் நோக்கம் என்ன? பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டா அவன் வந்து ஐயர் ஐயங்கார ஒத்துக்குருவானா? ஏற்றுக்கொள்வானா? அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகரான சட்டத்தை முதல் ஏத்துக்கிறதா பிஜேபி? அதனால இது எங்க போய் நிறுத்த போகுதுன்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியாவில முதல் பொது தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தல் மாதிரி இல்லை, இது ஒரு வித்தியாசமான தேர்தல். இங்கே சர்வதிகாரத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கக்கூடிய தேர்தல். நடைபெறக்கூடிய தேர்தல் மதச்சார்பற்ற சக்திக்கும் இந்துத்துவாவுக்கும் நடைபெறுகிற தேர்தல். மனிதனுக்கும் மனிதன் போர்வை நடமாடுகின்ற மிருகங்களுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் இவர்கள் ஒவ்வொன்றாக இவருடைய குற்று நட்டு பூரா வெளியே வருது. நேற்று உச்ச நீதிமன்றம் பத்திர தேர்தல் பத்திரத்துல சொல்லிருச்சு, அதுல லிஸ்ட் வரப்போகுது. கோடான கோடி கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை. அண்ணாமலை ஃபைல்ஸ் ஒன்னு ரெண்டுன்னு லூசு போய் இங்க உளர்றான். ஏய், இப்ப என்ன தேர்தல் பத்திரம் வரப்போகுதுல, எத்தனை ஃபைல்ஸ் வெளியிட போறது தெரியுமா? ஓடி ஒளிய போறான் பிஜேபி. இன்னும் அந்த ஃபைல்ஸ் மட்டும் வெளியே வந்துட்டா தேர்தல் பத்திரத்துடைய பேர் வெளியே வந்ததுக்கு முன்னாடி பிஜேபி காரன் காவி துண்டை போட்டு தாமரைக்கு ஓட்டு கேட்டு வீதியில் வர முடியாது, பொதுமக்கள் அடிக்க போறான். இதான் நிலவரம். அதை மாத்துறதுக்காக இந்துக்கு மக்கள் எல்லாம் குடி குடியுரிமை திருத்த சட்டத்தால் இந்துக்களுக்கு என்ன லாபம்? நீ கொண்டு வந்திருக்கிற சட்டத்தால் என்ன பயன்? யோசிப்பாங்க மக்கள். நாங்க அண்ணன் தம்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும். நீ எங்களை பிரிச்சால பாக்குற, இதுக்கு ஒரு அடி இருக்கு. பாஜகவுக்கு ரெண்டு கம்பு வச்சு அடிக்க போறான் பொதுமக்கள். ஒண்ணு பத்திரம், ரெண்டாவது குடியுரிமை திருத்த சட்டம். இந்த அடிப்படையில தான் மக்கள் தேர்தலை அணுக போறாங்க.
இப்ப நாடு வந்து ஒரு தேர்தல் நெருங்கிய நேரம். இப்ப கூட பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரி ஆணையர் ஒருத்தர் ராஜினாமா பண்ணி போயிருக்காரு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருக்கிறது, இன்னொரு பக்கம் C A A. நாடு ஒரு பதட்டமான சூழ்நிலையில் போற மாதிரி தெரியுது இல்லையா? என்னவா நடக்க வாய்ப்பு இருக்கு?
நாடு பதட்டமா இல்ல, பாஜக பதட்டமா இருக்கு, பலகீனமா இருக்குன்னு தான் உதாரணம். அந்த தீர்ப்புக்கு பின்னாடி பதட்டம் அடைஞ்சு பரபரப்பு அடைஞ்சு தோல்வி பயத்தால் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வர்றீங்க. ராமருக்கு கோயில் கட்டி பார்த்தீங்க, தமிழ்நாட்டுல இருந்து நீயா ட்ரெயின்ல ஏத்தி விட்டு பாக்குற கல்லுகளா, வயசான பா சாக போற கல்லுகளை பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்க, யாரும் எழுச்சி கிடையாது. ரெண்டாவது, திராவிட மாடல் அரசு நம்முடைய தளபதி மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தல் முறை சொன்னாரு, குடியுரிமை திருத்த சட்டம் இந்தியாவுக்கே வரலாம், தமிழ்நாட்டுல நாங்க நுழைய விட மாட்டோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னாரு. பரப்புரையில பேசினார். சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற்றுக்கொள், தமிழகம் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்றத திராவிட மாடல் அரசு தெளிவா தீர்மானம் போட்டிருக்கு. இதை போன்று பல்வேறு மாநிலங்களில் பாஜக அல்லாத மாநில தீர்மானத்தை போட்டிருக்கோம். ஆனா தோல்வி பயத்துல நீங்க கொண்டு வர்றீங்க. நீங்க கடைசியா இந்த மிஷினை வச்சு எப்படியாவது ஓட்டு இயந்திரத்தை வச்சு வெற்றி பெறலாம் அப்படின்ற மமதையில நாங்க நானூறு இடங்களை வெற்றி பெறுவோம்னு சொல்றேன். நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் இந்த பேட்டியில சொல்றேன், இந்தியா கூட்டணி பல்வேறு மாநிலங்களில் மிகத்தான வெற்றி பெறும், அதுல மாற்றமே இல்லை. மோடியுடைய பதட்டம், தோல்வி பயம்தான் அவர்கள் கொண்டு வரக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம். எங்களை போன்றவர்கள் இடதுசாரிகள், பகுத்தறிவார்கள், பெரியார் சிந்தனையாளர்கள் ஒருபோதும் குடியுரிமை திருத்த சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். எங்கள் தொப்புள் கொடி உறவு இஸ்லாமிய சகோதரர்களை அந்நியப்படுத்த விட மாட்டோம். ஒரு இஸ்லாமியர் கூட இந்த மண்ணிலிருந்து நாடு கடத்தப்பட முடியாது. வேண்டுமானால் தேர்தலுக்கு பின்பு பாகிஸ்தான், நீ கொண்டு வந்திருக்க பாருங்க ஆப்கானிஸ்தான், இந்த வங்காளதேசம் போன்ற நாடுகளுக்கு வேணால் பிஜேபி காரர்கள் நாடு கடத்தப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாமே தவிர என் ஆறுயிர் சகோதரன் இஸ்லாமியனை இந்த மண்ணை ஒரு அடி கூட நாங்க விட மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம், ஆளை அனுப்ப மாட்டோம். அதோட இன்னும் நான் தெளிவா சொல்றேன், இந்த நாடு ஒற்றுமையா இருக்குன்னு விரும்புறோம். இந்த நாடு இந்தியாவில் பல்வேறு தேசிய மொழிகள், பல்வேறு இனங்கள், கலாச்சாரம், பண்பாடு இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமைதான் சிறப்பு. மோடி ஓட்டு இயந்திரத்துல வெற்றி பெற்றுட்டா குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவோம், நாங்க வந்து பாசிஸ்டா செயல்படுவோம், இந்த நாடை இந்து நாடா மாத்துவோம் நீங்க கருதினால் இன்றைக்கு எச்சரிக்கையாவே சொல்றேன், நடக்க வாய்ப்பில்லை. அத்தைக்கு மீச முளைக்க போறது இல்ல, மோடி வெற்றி பெற போறது இல்ல. தப்பி தவிர நீ ஃப்ராடு பண்ணி வரணும்னு நினைச்சா குடியுரிமை திருத்த சட்டம் அல்ல, நீ எதையுமே இங்க அமுல்படுத்த முடியாது. காரணம், இந்த நாடு பிளவுபடும். இந்துத்துவாதா என்று சொன்னால் அந்த இந்துத்துவ நாட்டில் தமிழ்நாடு இருக்காது. குடியுரிமை திருத்த சட்டம் தமிழ்நாட்டில் அமுல்படுத்தப்பட மாட்டால் தமிழ்நாடு இந்தியாவின் வரைபடத்திலிருந்து விலகி நிற்போம். இதான் எச்சரிக்கை. இந்திதான் இந்தியா அப்படின்னு சொன்னா நாங்க இந்த இந்தியாவில் இருக்க மாட்டோம், தனித்தமிழ்நாடு அடைவோம். அதற்கு காரணமாக மோடியும் பாசிஸ்ட் பாஜகவும் அமைந்துவிடக் கூடாது. தேர்தல் தீர்ப்பு பாஜக எதிராக அமையும். இஸ்லாமிய ஆறுயிர் சகோதரர்களை நாங்கள் ஒருபோதும் எங்கள் தொப்புள் கொடி உறவை விட்டுக் கொடுக்க மாட்டோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஓகே, இது ஒரு இந்தியாவே ஒரு ஒரு ஜனநாயக தேர்தலை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற நேரகட்டத்தில் பல்வேறுமான பதட்ட சூழல் இருக்கிறது. அரசியலில் அரசியலில் உச்சநீதிமன்றம் கூட ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு விவாத சூழல், கூர்மையான விவாத சூழல், அதுவும் குடியுரிமை சார்ந்த விவாத சூழல்ங்கிறது யாருமே அவர்களோட இருத்தலை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு மிக முக்கியமான சட்டம் இது. அதுல ஒரு பெரிய கேள்விக்குள்ளாயிருப்பது இஸ்லாமியர்கள் மத்தியிலும் மட்டுமல்ல, தமிழர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுது என்பதை மறுக்க முடியாது. இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த மாதிரியான விவாத சூழலை அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.